செப்டம்பர் பதினாலு சனிக்கிழமை. இன்றைய நிலவரம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாற்பது வாழைகளை பன்றிகள் சாய்ச்சிருக்கு. அதாவது நம்ம தினமுமே பன்றிகள் அட்டகாசம் பண்ணுது. நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது கட்டுக்கம்பி கட்டியிருக்கோம், அதை சோலார் போட முடியல, மேற்கொண்டு முதலீடு போட முடியலன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம அதாவது ஒரு கஷ்டத்து மூலமாக தான் அடிக்கடி வீடியோவாக அப்லோடு பண்ணுதோம். இது வேறு யார் மனசையும் பாதிக்கிறதுக்கோ அந்த மாதிரியா இல்லை. நான் ஒரு நாலு மாதமாக அங்கே பயிர் வச்ச பொருள் இப்படி நாசமாகி கிடக்கிறத பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய வைத்தறிச்சல், ஒரு விவசாயியின் கண்ணீர் அப்படின்னே நீங்கள் நினச்சிக்கலாம். அதுக்காக தான். ஆனால் இதை ஒருத்தர் கூட கேட்க முன் வரலை. அதை நினைக்கும்போது சரி, எனக்கு இன்றைக்கி ஒரு கஷ்டம், ஆனால் என்னை விட வயசுக்கு கூடனவங்க இருப்பாங்க, வேறு வேலைக்கே போக முடியாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இதே பிரச்சனை வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது.